ஹாய், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இல்லையா? கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த சீடை இல்லாமல் இருக்காது. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி மாவு, அது கூடவே வறுத்து எடுத்த வெள்ளை உளுந்து பவுடர் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அது கூடவே கால் ஸ்பூன் அளவு ஜீரகம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பட்டர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்து எடுத்துக்கிறதுக்கப்புறம் அதே கிளாஸ் அளவு முக்கால் கப் வெல்லத்தை நல்லா காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். ஸோ சூடாக இருக்கும், ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறுங்க. இந்த மாதிரி கிளறி எடுத்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அதை குட்டி குட்டி பால்ஸாக நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அந்த பால்ஸ் வந்து கிராக் இல்லாமல் பண்ணிக்கோங்க. நல்லா ஷைனாக உருட்டி எடுங்க. ரவுண்டாக உருட்டி எடுத்ததுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு பால்ஸாக ஒட்டாமல் போடுங்க, இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒன் வே நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா திருப்பி போடுங்க. திருப்பி எடுத்து அந்த சீடை ரெடி. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் கிருஷ்ணருக்கு என்னென்ன செய்வீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye.